நண்பர்களே, துணி துவைக்கிறதுக்கும் இந்த இப்போ எல்லாம் வாஷிங் மிஷின் அது இதுன்னு வந்தாச்சு. இருந்தாலும் நமக்கு எப்பவும் துணி துவைக்கணுன்னா கை தான் மிஷினாக வேலை செய்யுது. ஆற்றுல தண்ணி வந்து கொஞ்ச நாள் ஆயிட்டு நண்பர்களே. நானும் சரி வரணும் வரணும்னு நினைப்பேன். அதுக்கப்புறம் பிள்ளைகளை கொண்டு வரக்கு மடிச்சிட்டு வர மாட்டேன். இன்னைக்கு அவங்க வீட்டில் இருந்தனால சரி பிள்ளைங்களை அவங்க பார்த்துக்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையும் அடிச்சு பற்றிட்டு ஆற்றுக்கு வந்தாச்சு. நான் என் பாட்டுக்கு துணி துவைக்க அவிய பாட்டுக்கு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆற்றுல ஓரளவுக்கு தான் தண்ணி போயிட்டுருக்கு. நான் கல்யாணம் ஆகி வந்த புதுசுல எல்லாம் இந்த ஆற்று பக்கமே வரமாட்டேன் நண்பர்களே. ஏன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக போமா, நீச்சல் தெரியாது. நம்ம வாய்க்கா வரப்புலேயே நடந்து திரிஞ்சு குளிச்சு எடுத்து பழகிட்டா இங்கே ஆற்றுக்கு வரும்போது நமக்கு கொஞ்சம் புதுசாக இருந்துச்சு. இப்போ இப்போ பழகிருச்சு நண்பர்களே. இப்போ பிள்ளைங்களையும் கொண்டு வச்சு அழகாக துணி நனைச்சிக்கிட்டு நானும் பிள்ளைங்களோட பிள்ளைங்களா விளையாடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு எடுத்துகிட்டு கிளம்பிடுவோம். ஆனால் இன்றைக்கி ஒரு அதிசயம் நண்பர்களே, என் பிள்ளைங்கள எப்போ நான் ஆற்றுக்கு கூட்டிகிட்டு வந்தாலும் இந்த கரையிலேருந்து கீழே இறங்கவே மாட்டாங்க, ரொம்ப பயப்படுவாங்க. இன்றைக்கி அவங்க அப்பா இருக்கிற தைரியத்தில் ஆற்றுக்குள்ளே இறங்கி நீச்சல் அடித்து ஒரே விளையாட்டு. பிள்ளைங்க விளையாடுனதை பார்த்துட்டு எனக்கு ஆசை வந்துருச்சு நண்பர்களே. சரி முட்டளவு தண்ணி தானே இருக்குது, நம்மளும் இறங்கி விளையாடலான்னு சொல்லிட்டு நானும் துவைச்சிட்டு இருந்த துணியெல்லாம் அக்கடான்னு போட்டுட்டு தண்ணிக்குள்ளாடி இறங்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீச்சல் அடிக்கிறதுக்கு முன்னாடி பிள்ளைங்க கரையை பிடிச்சி பிடிச்சி நீச்சல் அடிக்க பார்த்தாங்க. நான் அவங்கள ஆற்று தண்ணியில் நடு ஆற்றுல போய் நிற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பயம் இல்லாமல் நில்லுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள நடு ஆற்றுல கூட்டிகிட்டு போயிட்டேன். என் சின்னம்மா ஓரங்கட்டி ஓரங்கட்டி போயிட்டே இருப்பாள். அவளை பிடிச்சி இழுத்து இழுத்து கொஞ்சம் நேரம் வாக்கிங் ப்ராக்டிஸ் நடந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஆயினி சக்க மரம், இந்த ஆற்று பக்கத்தில் தான் ஆயினி சக்க மரம் இருக்குது. அதில் ஒரு கொப்பு வசமாக மாட்டிக்கிச்சு. அதில் அழகாக குரங்கு தொங்குன மாதிரி தொங்கி ஒரு நீச்சல் அடி. செம்ம ஃபன்னாக போச்சு நண்பர்களே. குரங்கை விட கேடு நம்ம. ஆனால் இந்த குரங்கெல்லாம் ரொம்ப நேரத்தில் மரக்கிளையிலெல்லாம் எப்படி தொங்கிட்டு நிற்குதுன்னே தெரியலை. நம்ம கொஞ்ச நேரம் தொங்குறதுக்குள்ளே படாத பாடுபட்டு போனோம். கையெல்லாம் செம்ம வலி நண்பர்களே, ரொம்ப கஷ்டமாகி போச்சு. இந்த கேப்பில் ஏன்னா மோ வந்து நின்றுட்டு அம்மா நானும் ஒருக்கா தொங்கிக்கிறேன்னு கேட்டா. சரி பிள்ளைங்க ஆசையை ஏன் கெடுப்பானேன்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ஆசைக்கு அவளை தூக்கி ஒருக்கா தொங்கலான்னு ட்ரை பண்ணா நம்ம அப்படியே பில்டிங் சரிஞ்சு போச்சு. பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்குங்கிற மாதிரி ரொம்ப ரொம்ப வீக் நண்பர்களே. நம்மளால் பிள்ளையும் தூக்கிட்டு தொங்க முடியலை. சரி நம்ம ஆசைக்கு ஒன்று ரெண்டு வாட்டி ஊஞ்சல் ஆடிப்போன்னு சொல்லிட்டு நல்லா ஊஞ்சல் ஆடி விளையாடினேன். செம்ம ஜாலியாக இருந்துச்சு. இருந்தாலும் என் பிள்ளைங்க விடலை நண்பர்களே. நான் தொங்கிட்டு இருக்கேன், இவிய எல்லாம் எனக்கு காலை பிடிச்சிட்டு என் மேலே தொங்கிட்டு இருந்தாங்க. ஆனாலும் ரொம்ப ஜாலியாக போச்சுது. அப்படியே ஆற்றுல ஃபன் பண்ணிவிட்டு ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். சரியா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் யாரெல்லாம் இந்த மாதிரி ஆற்றுல போய் ஃபன் பண்ணி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரியா, பாய்.